இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா பிஸ்மில்லா biryani வியாசர்பாடியில லொகேட் ஆயிருக்கு.
பீஃப் விற்கிற கடையெல்லாம் இங்கே சரௌண்டிங்கில் நிறைய கடை இருந்தாலுமே இங்கே வந்து சாப்பிட்றது வந்து தனி டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ ambur biryani ஸ்டைல் தான். கஸ்டமர் என்ன ஸ்டைல் சொன்னீங்கன்னா இதே ஸ்டைல் செஞ்சு கொடுத்துடலாம் biryani.
ஆம்பூர் ஸ்டைலில் பண்ணுறதுனால சீரக சம்பா என்ன டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட் இந்த பாஸ்மதியிலே உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக.
ஹாய் மக்களே, welcome to our channel. நான் உங்க Foodie krithika. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா பிஸ்மில்லா biryani வியாசர்பாடியில லொகேட் ஆயிருக்கு. இங்க வந்து beef biryani, chicken biryani ரெண்டுமே கிடைக்குமா. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் வந்து சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு ஆப்போசிட்லயே இருக்கும். இங்க வந்து வியாசர்பாடி பக்கத்துலயே ஆட்டு தொட்டி இருக்கிறதுனால மார்னிங் எல்லாமே ஃப்ரெஷ்ஷா வாங்கி செய்யறதா ஒரு ஓனர் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி டேஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா ஆம்பூர் ஸ்டைல்ல செஞ்சுட்டு இருக்காங்களாம். ஆனா வந்து மெட்ராஸ்ல வந்து எல்லாரும் பாஸ்மதி ரைஸ் வந்து விரும்புறதுனால ஆம்பூர் ஸ்டைல்ல biryani பாஸ்மதி ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஷாப் வந்து 22 இயர்ஸா ரன் பண்ணிட்டு இருக்காங்களாம். இப்போ வந்து அவங்க பையன் 5 இயர்ஸா டேக் ஓவர் பண்ணி இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்து ஒரு 20 கிலோ பீஃப் பிரியாணியும் 8 கிலோல chicken biryani வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சர்க்கிள்ல வந்து beef biryani தான் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்கன்றதுனால இது வந்து அதிகமா பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட சிக்னேச்சர் டிஷ்ஷும் வந்து beef biryani தானா. நானும் சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்றேன். ஓனரும் பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்சா மக்கள்கிட்டயும் ரிவ்யூ கேட்கலாம். ஏன்னா கொஞ்சம் நான் லேட்டா வந்துட்டேன். 1 o'clock ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் பாதி biryani காலி ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்துட்டு போயிட்டாங்க நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய், உங்க பேரு?
பிரியா.
ஓகே, எவ்வளவு நாளா இங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
நான் 2 வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கேன். என் அண்ணன் தான் வாங்கி தருவாங்க. நல்லா டேஸ்ட்டாக எந்த ஒரு ஆயில் அவ்வளோ இல்லாமல் நல்லா இருக்கும். எதுவுமே நம்ம வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்காது. வெயிறு ஃபுல்லானாலுமே ஃபுல்லாக முடிக்கணுன்ற மாதிரி தான் இருக்கும். நல்லா இருக்கும். சிக்கனும் சரி பீஃபும் சரி ரெண்டுமே சூப்பராக தான் இருக்கும்.
இந்த சர்க்கிள்ல பாத்தீங்கன்னா அவ்வளவா வந்து biryani ஷாப்பு இல்ல. இங்க இருக்கா?
அப்படிலாம் இல்லை, இருக்கே அங்கே.
அதை கம்பேர் பண்ணும்போது இது எப்படி இருக்கு?
எங்களுக்கு இதுதான் பிடிக்கும். எங்களுக்கு அது பிடிச்சிருந்தா அங்கே தான் போயிருப்போம். இது பிடிக்கும் தான் இந்த சைடு வந்து வாங்குறோம் நாங்கள்.
அதுவும் இல்லாம இவங்க 20 வருஷம் மேல ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு 2 வருஷமாக தான் நான் இங்கே வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். சூப்பராக தான் இருக்கா. இங்கே வாங்கி சாப்பிட்டதுலேருந்து எங்கேயுமே போகிறது இல்லை, இங்கே தான் வருவோம்.
ரேட் வைஸ்மே
கம்மி தான், அதுக்கேற்ற சாப்பாடு தான், கரெக்டாக தான் இருக்கும். எதுவுமே அவ்வளோ ரேட் அதிகமாக வாங்கிட்டு கம்மியெல்லாம் வாங்க மாட்டாங்க.
ஆக்சுவலா வந்து நீங்க சொல்றது ரிவ்யூ சொல்றதே பெரிய விஷயமா இருக்கு. ஏன்னா வந்து
நான் ஃபர்ஸ்ட் டைம் பேசுகிறேன். அவங்க சரி நான் சாப்பிட்டு இருக்கேன்ல, சரி சொல்லணும்ல, அதனால.
தெரிஞ்சுக்கணும்ல.
இங்கே வந்து நான் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். டேஸ்ட் வைஸ் வந்து ஒரு ஒரு நாளும் இம்ப்ரூவ் ஆகிட்டே தான் இருக்கே தவிர இன்றைக்கி வந்து மசாலா அதிகமாக இருக்குது, இல்லை காரம் அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி ஒரு நாளுமே ஆனதே கிடையாது. ஸோ டே வைஸ் அது ஒயின் மாதிரி டேஸ்ட் ஆகிட்டே தான் போகும்.
என்ன ஒரு மாதிரி இருக்கு?
உங்களுக்கு என்ன biryani ரொம்ப பிடிக்கும்?
நான் ஜென்ரலாக பீஃப் தான் சாப்பிடுவேன். பட் இப்போ பீஃப் விற்கிற கடையெல்லாம் இங்கே சரௌண்டிங்கில் நிறைய கடை இருந்தாலுமே இங்கே வந்து சாப்பிட்றது வந்து தனி டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து பீஃப் விற்கிறாங்க அப்படின்னா அங்கே சிக்கன் வந்து அந்தளவு டேஸ்ட்டாக இருக்காது. ஆனால் இந்த கடையில் ரெண்டுமே டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ தெரிஞ்சு எவ்வளோ வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
நான் தான் மோர் தென் ஒரு 10 இயர்ஸ் இங்கே தெரியும் இந்த கடை. நான் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே நான் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அப்ப இருக்க ப்ரைஸ்க்கும் இப்ப இருக்க ப்ரைஸ்க்கும் எப்படி இருக்கு? ரொம்ப அதிகமா?
ப்ரைஸ் வந்து நாளுக்கு நாள் ஏறும். ஏன்னா அவங்களுமே இப்போ காய்கறி விலை அதெல்லாம் டிபெண்ட் பண்ணி தான் வந்து இங்கே பிரியாணியோட ப்ரைஸ்லாம் நிர்ணயிக்கிறாங்க. பட் சரௌண்டிங்கை விட இங்கே கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி கம்மியாக தான் இருக்குது ப்ரைஸ்.
எவ்வளோ நாளா வேலை செய்றீங்க இங்க?
இப்போ ரெண்டாயிரம் வருஷம் ஆயிடுச்சு இது கடையில்.
ஆ,
ரெண்டாம் வருஷம் ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில் இதை தான் வந்தாங்க சென்னையில். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியும்.
தெரியும்.
நான் அதை biryani ரெடி பண்ணிக்கிறேன். சிக்கன் பீஃப் இது வருஷ கம்பெனி ஃபர்ஸ்ட் டைம் 2 வருஷம் பின்னாடி இது தில்சேல செய்வீங்க. தில்சேல கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணீங்க இதே மாதிரி இது மாதிரி இது இப்போ வருஷா தான் நல்லா இல்லை. என்ன இப்போ ambur biryani ஸ்டைல் தான். கஸ்டமர் என்ன ஸ்டைல் சொன்னீங்கன்னா இதே ஸ்டைல் செவி கொடுத்தீங்க biryani. இதே அரிசி இதே ஸ்டைல் biryani. இப்போ கடையில் மட்டும் ambur biryani ஸ்டைல் தான். இது சென்னையில் எவ்வளோ ஸ்டைல் சொன்னீங்கன்னா சென்னை ஸ்டைலில் செய்வி கொடுத்தீங்க. கஸ்டமர் ஆர்டர்ல கஸ்டமர் இது சாய்ஸ் தான்.
ஓகே.
கடையில் ஆம்பூர் சாய்ஸ்.
கஸ்டமர் எப்படி கேக்குறாங்களோ அதே மாதிரி செஞ்சு கொடுப்பீங்க.
இது கஸ்டமர் சாய்ஸ் ஆர்டர்ல கஸ்டமர் சாய்ஸ்.
ஓ,
கடையில் ஒன்லி ambur biryani தான் பேர்.
ஓகே. ஆ, பேர் ப்ரோ?
இது
ஏஜாஸ் அகமது பேர்.
ஓகே. இந்த ஷாப்போட நேம்?
பிஸ்மில்லா ambur biryani எங்கள் ஷாப் நேமு.
Ah,
எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா 20 வருஷமாக அந்த கடை ரன் பண்ணிட்டு இருக்காரு. 20 வருஷமாக இதே நேம் தான், இந்த சேம் ஒரே பிளேஸ் தான் ஓடிட்டு இருக்கு. எங்களுக்கு ஒரு 2 பிரான்ச் இருக்குது. இங்கே ஒரு branch இருக்குது, நம்ம Vyasarpadi பிரான்ச் இருக்குது, வில்லியாவூர் பிரான்ச் இருக்குது.
okay
இதுதான் மெயின் பிரான்ச். ஆனால் அந்த மெயின் பிரான்ச் தான் நடத்திட்டு இருக்கோம்.
okay
எங்கள் அப்பா ரன் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ 5 இயர்ஸ் நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். நான் எங்கள் அப்பா கூட சேர்ந்து ரன் பண்ணிட்டு இருக்கேன். பிஸ்னஸ் நான் தான் இன்க்ளூட் ஆகிட்டேன் ஃபுல்லாகவே.
ஓகே
நாங்கள் எங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா beef biryani தான்.
ஓகே.
ஃபுல்லாக ஃப்ரெஷ் மீட் தான் நாங்கள் போடுறது தான். ஃப்ரெஷ் மீட்டு, ஃப்ரெஷ் டொமேட்டோலாம் ஃப்ரெஷ் தான் போடுவோம். மற்ற இடத்துல சாப்பிட்றத விட நம்ம வெறும் இஞ்சி பூண்டு தக்காளி வெறும் கறி அந்த இந்த டிஷ் தான் இருக்கும் தவிர வேறு எந்த ஒரு மசாலாவும் ஆட் பண்ண மாட்டோம். நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுற biryani தான் நமக்கு. அந்த ஆம்பூர் ஸ்டைலில் பண்ணுற biryani, நாங்கள் வடிச்சு கொட்டுற biryani தான் பண்ணுறோம். ஆம்பூர் ஸ்டைலில் பண்ணுறதுனால சீரக சம்பா biryani என்ன டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட் இந்த பாஸ்மதியிலே உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு.
சரி, உங்க ஷாப்போட லொகேஷன் கரெக்டா எங்க சொல்லுங்க.
எங்கள் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன்சன் ரோடு. இது சிஎஸ்ஐ சர்ச் ஆப்போசிட்டில் வரும்.
ஓகே.
சிஎஸ்ஐ சர்ச் இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் நம்ம கடை.
ஃபைனலாக நம்ம ரிவ்யூ போர்ஷனுக்கு வந்துட்டோம். ஹாஃப் வந்து சிக்கன் வாங்கியிருக்கேன். இது குவார்ட்டர் beef biryani வாங்கியிருக்கேன். beef biryani ஆஸ் யூஷுவல் வந்து கேமராமேன் கொடுத்துருவேன். ஸோ வந்து அதனால கொஞ்சமாக வாங்கியிருக்கேன். சிக்கன் பீஃப் ரெண்டுமே வந்து குவார்ட்டர் பிளேட் வந்து 70 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. எக் வச்சா 10 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. 70 ருபீஸ்க்கு எக் வைக்க மாட்டாங்க. 110க்கு வந்து எக் வைப்பாங்க ஆஃப் பிளேட்டுக்கு. இது வந்து பீஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 பீஸ் கொடுத்துருக்காங்க பீஃப்ல.
மீட்டுமே நல்லாவே குக் ஆயிருக்கு. பீஃப் எப்பவுமே வந்து ஹார்டா தான் இருக்கும். ஆனா இங்க நல்லாவே குக் பண்ணிருக்காங்க. ஃபிளேவர் வைஸ் சூப்பரா இருக்குங்க ஸ்மெல்லு. நான் வந்து chicken biryani சாப்பிடுறேன். என்னோட கேமராமேன் வந்து beef biryani எப்படி இருக்கு சாப்பிட்டு சொல்லுவாரு. நான் க்ளோசிங் அப்ப உங்களுக்கு அந்த பீஃப் பிரியாணியோட டேஸ்ட் எப்படி இருக்கு என்னன்றதை உங்களுக்கு ரிவ்யூ சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து ரைஸை தனியா சாப்பிட்டு பார்க்கலாம். அப்பதான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ரைஸ் நல்லா குக் ஆயிருக்கு. நல்லா ஒரு ஸ்பைசியா அந்த பஞ்சு இருக்கு, ஸ்பைசியா இருக்கு. அவங்க வந்து பச்சை மிளகாலாம் ஆட் பண்ணதுனால கலர்ல வந்து அந்த அளவுக்கு காரம் தெரியல. ஆனா வந்து சாப்பிடும்போது நல்லா ஒரு ஸ்பைசியான ஃபிளேவர்ல நல்லா இருக்குங்க. இது சாப்பிடும் போதே ஃபிளேவர் வைஸ் ஆம்பூர் ஸ்டைல்லயே இருக்கு. ஆம்பூர் அந்த டபரா ஓபன் பண்ணும் போதே எனக்கு ஸ்மெல் வந்து நல்லா தெரிஞ்சுது. அந்த ஆம்பூர் ஸ்டைல்லயே செஞ்சிருக்காங்க. ஆனா நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனா அந்த டேஸ்ட் மட்டும் எனக்கு மறக்கவே இல்லைங்க. நம்ம சிக்கனோட சாப்பிட்டு பார்க்கலாம். சிக்கன் வந்து நல்லா குக் ஆயிருக்கு. சிக்கனோட சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. அந்த சிக்கன்லயும் அந்த பிரியாணியோட ஃபிளேவர் நல்லா இறங்கியிருக்கு. இந்த புதினா ரைத்தா இதெல்லாம் வச்சு பார்க்கலாம். இது வந்து நார்மல் ஆனியன் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பீஃப் பிரியாணிக்கு எப்பவுமே பாத்தீங்கன்னா ஆனியன் மட்டும் தான் கொடுப்பாங்க. புதினாவோட சாப்பிடும்போது ஃபிளேவர் சூப்பரா இருக்குங்க. அந்த புதினாவோட அது வந்து ஒரு புளிப்பு டேஸ்டோட இருக்கு. இங்க வந்து ஸ்பைசினஸ் அவ்வளோ தெரியலங்க இதோட சாப்பிடும்போது. ஏன்னா கொஞ்சம் காரமா இருக்கு biryani. கொஞ்சம் ஸ்பைசியா இருந்தாலும் டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருக்கும். ஸோ அந்த புதினாவோட சாப்பிடும்போது சுத்தமா அந்த காரமே தெரியல. அந்த காரம் புளிப்பு இதெல்லாம் சாப்பிடும்போது ஃபிளேவர் வைஸ் அமேசிங்கா இருக்கு. எனக்கு இந்த biryani ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. நீங்க சென்னையில நல்ல ஒரு ஆம்பூர் ஸ்டைல் biryani ட்ரை பண்ணணும்னா கண்டிப்பா இந்த பிளேஸை விசிட் பண்ணுங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருக்கு. சாப்பிட்டு எல்லாம் முடிச்சாச்சு. டேஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா beef biryani டேஸ்ட் வந்து கொஞ்சம் காரம் தூக்கலா இருக்கு. ஆனா வந்து மீட் எல்லாம் நல்லா குக் ஆகி அந்த காரம் நல்லாவே இறங்கியிருக்கான். beef biryani பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காரமா இருக்கும் போது தான் அந்த ஸ்மெல் வந்து தெரியாது. டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ வந்து சிக்கனை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் காரம் அதிகமா இருக்கு. மற்றபடி அந்த புதினா ஆனியன் இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருக்கு. ஒரு டீசென்டான பிரியாணிங்க. மஸ்ட் ட்ரை ஸ்பாட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஆம்பூர் ஸ்டைல் biryani வந்து இங்க சென்னையில கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். பட் வந்து இங்க வந்து பாஸ்மதி ரைஸ் விரும்புறதுனால எல்லாம் பாஸ்மதி ரைஸா சேஞ்ச் பண்ணிருக்காங்க. மற்றபடி டேஸ்ட் வைஸ் அப்படியே ஆம்பூர் ஸ்டைல்ல இருக்குங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல சந்திக்கலாம். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருத்திகா.